ஓகே,
பாட்டி இல்ல, ஃபேஸ்புக்கில் சத்தம் கேட்குது.
கேட்குதா?
ஓமோ.
இல்ல, கே- அந்த இமாஷ் எல்லாம் இருக்குது ஃபேஸ்புக்ல, ஆனா சவுண்ட் இல்ல, சத்தம் வருதுல. நீங்க தட்டுற சத்தம் தான் வருது அதுல.
இல்லை இல்லை, போங்க, நான் போகிற சத்தத்தை வைக்கிறது. நீங்கள் கதைங்க வருது என்ன?
FirstAudio ல தான் வருது. இது FirstAudio. சத்தம் வருதுல, நீங்க தட்டுற சத்தம் தான் வருது அதுல.
இல்லை, போங்க, நான்
சரி, ஃபேஸ்புக் சற்று நேரத்தில் வரும். ஓகே. அன்பினே உறவுகள் அனைவருக்கும் இனிதான புதன் பரப்பின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச மூச்சு விட வைத்த கடவுளுக்கு மறவாத நன்றி தர பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இனிதர வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றோம். அதே நேரம் இன்றைய பொழுது இஸ்லாமிய மக்களின் ஈகை திருநாள், அவர்களுக்கான வாழ்த்துக்களை வஜிதா குடும்பத்தினர்கள் உட்பட வேறு யார் இஸ்லாமிய மக்கள் இதில் வார இல்லை தானே. ஆகவே எல்லோருக்குமே இனிதான ஈகை திருநாள் நல் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். நல்லா என்ஜாய் பண்ணுங்கோ என்று கூறியபடி, மற்றபடி இன்று வழமை போலவே அடுத்த நிகழ்ச்சியிலும் இடம்பெற்றுக் கொள்ளும் பத்தாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிந்தனை நேரம் பொருட்சொல் பத்து மணிக்கு குடும்பங்கோலையம், பதினோரு மணிக்கு மருத்துவ நேரம். இன்று மருத்துவ நேரம் எதை பற்றி பேசுகிறார் என்றால் டாக்டர் சற்று நேரத்தில் தருகின்றேன். ஆமாம், அதனைத் தொடர்ந்து சமகால இலக்கிய நேரம். அத்துடன் நான் நேரலை நிகழ்வு நிறைவுகிற மாலை நேர நிகழ்ச்சிகள் சில நேரம் தகவல் சாலையில் ஆரம்பித்துக் கொள்ளலாம். நன்றி. இப்பொழுது சிந்தனை நேரம் வாருங்கள். வாரம் பேர் பிள்ளைகளே வணக்கம்.
இனிய காலை வணக்கம். உமது அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன், இப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
நல்லா உற்சாகம். நீங்கள் எப்படியோ?
நாங்களும் அதே உற்சாகம் நல்ல இருக்கும் சகோதரி, நன்றி. அப்படி முதற்கண் இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, எங்களை பாமுகத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் நடாமோகனையும் அவர் தம் துணைவியார் எமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனையும் அவர்களது செல்ல மகளையும் மற்றும் பாமுகத்துக்கு சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாய் உறவுகளையும் மற்ற எல்லோரையும் ஏசப்பாதாமை நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் ஆசீர்வதித்து வளர்த்த ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்படியே நீங்கள் ஆசீர்வாதம் எடுத்து வர்றமைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. மற்றும் தகப்பனே, உங்கள் பிள்ளைகள் பிரயாணம் ஆக்கமாக இந்த அந்த வாகனங்களை வெளியில் செல்ல இருக்கிறார்களோ சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களோடு உங்கள் சமூகம் அணுவின் அணியும் கூடவே இருக்க முடியும் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள் பிறர் மூலம் எந்த ஆபத்துக்களோ இந்த கொள்ளை நோய்களோ ஏற்படாமல் தகப்பனே, நீங்கள் ஒவ்வொருவரையும் இறகுகளால் மூடி பாதுகாப்பாக வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்படி நீங்கள் ஆசீர்வதித்து வர்றமைக்காக அது வர்றமைக்காக நினைச்சு தகப்பனே. மற்றும் அநேக ஆண்டுகளாக திருமணம் தந்தது இணைந்து குழந்தை செல்லம் இல்லாமல் நம் கண்ணீரோடும் வேதனைகளோடும் அவமானங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதரரின் கற்பங்களை தொடுங்க ராஜா.
தனியான குழந்தை கொடுத்து ஆசீர்வதிக்க உன்னை ஜெபிக்கிறேன் தகப்பனே. தகப்பனே, உங்களால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ராஜா. தொண்ணூறு வயதான சாராளுக்கு தகப்பனே நீங்கள் ஈசாக்கை கொடுத்து ஆசீர்வதிச்சீங்க ராஜா. அப்படியே தகப்பனே இந்த கண்ணி அவர்களோட கண்ணீரை துடையுங்க ராஜா. குழந்தையை கொடுத்து ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சொல்லிக்கொண்டு சகோதரி, இன்னைக்கு கிறிஸ்தவ நட்சத்திர தொடரிலக்கம் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு மட்டும் சொல்லிக்கொண்டு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை ஒன்றிலிருந்து பதினாலு முடிய. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையில் பர்னபாவும் நீகர் எண்ணப்பட்ட சி சிமியோனும் கிரேனே ஊரானாகிய லூகியும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயீனும் சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள். அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள். அப்படியே அவர்கள் பரிசுத்த ஆவியினால் அனுப்ப அனுப்பப்பட்டு செலிக்கியா பட்டணத்துக்கு வந்து கப்பல் ஏறி அங்கிருந்து சீப்புரு தீவுக்கு போனார்கள். சலாம் சாலமி பட்டணத்தில் வந்தபோது அவர்கள் யூதருடைய ஜெப ஆலயங்களில் தேவவசனத்தை பிரசங்கித்தார்கள். யோவானும் அவர்களுக்கு உதவிக்காரனாயிருந்தார். அவர்கள் பாப்போ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்து வந்தபோது பர்யேசு என்னும் பெயர் கொண்ட மாய வித்தைக்காரனும் கள்ள தீர்க்கதரிசியுமான ஒரு யூதனை கண்டார்கள். அவர் விவேகமுள்ள மனுஷனாகிய செர்கியு பவுல் என்னும் அதிபதியுடனே கூட இருந்தார். அந்த அதிபதி பர்னபாவையும் சவுலையும் அழைப்பித்து அவர்களிடத்தில் தேவவசனத்தை கேட்க ஆசையாயிருந்தார். மாய வித்தைக்காரன் அன்று அர்த்தங்கொள்ளும் பேரையுடைய அந்த எலிமா என்பவர் அதிபதியை விசுவாசத்தில் நின்று திரும்பும்படி வகை தேடி அவர்களோடு வள எதிர்த்து நின்றார். அப்பொழுது பவுல் என்று சொல்லப்பட்ட சவுல் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவராய் அவரை உற்று பார்த்து, எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகையனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓய மாட்டாயோ?
எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகையனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓய மாட்டாயோ? இதோ இப்பொழுதே கர்த்தருடைய கை உன்மேல் வந்திருக்கிறது. சில காலம் சூரியனை காணாமல் நீ குருடனாயிருப்பாய் என்றார். உடனே மந்தாரமும் இருளும் அவன் மேல் வந் விழுந்தது. அவன் தடுமாறி கைலாகு கொடுக்கிறவர்களை தேடினான். அப்பொழுது அதிபதி சம்பவித்ததை கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு விசுவாசித்தார். பின்பு பவுலும் அவரை சேர்ந்தவர்களும் பாப்போ பட்டணத்தை விட்டு கப்பலேறி பம்பிலியாவில் இருக்கும் பெர்கே பட்டணத்துக்கு வந்தார்கள். யோவான் அவர்களை விட்டு பிரிந்து எருசலேமுக்கு திரும்பி போனார். தொடர்ச்சி சௌரி நாளை தொடர்ந்து சொல்லிக்கொண்டு பாடு. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். அவமானம் அடைவதில்லை அப்பா, நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசம் அடைகின்றேன். நல்லவர் இனியவர் நம் ஆண்டவர், நாளெல்லாம் சுவைத்து மகிழ்கின்றோம். உண்மையாய் கர்த்தரை தேடும் நமக்கு, உண்மையாய் கர்த்தரை தேடும் நமக்கு ஒரு நன்மையும் குறைவதில்லையே, ஒரு நன்மையும் குறைவதில்லையே. அவமானம் அடைவதில்லை அப்பா, நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. தேடினேன் கூப்பிட்டேன் பதில் தந்தீரே, பயங்கள் நீக்கி பாதுகாத்தீரே. தேடினேன் கூப்பிட்டேன் பதில் தந்தீரே, பயங்கள் நீக்கி பாதுகாத்தீரே. எலும்புகள் நரம்புகள் முறிந்திடாமல் யெகோவா தேவன் பார்த்து கொள்வீர். எலும்புகள் நரம்புகள் முறிந்திடாமல் யெகோவா தேவன் பார்த்து கொள்வீர். யெகோவா தேவன் பார்த்து கொள்வீர். அப்படியே தகப்பனே, இன்றைக்கு இஸ்லாமிய சகோதரி சகோதரர்கள் இன்றைக்கு தங்களது பெருநாளை கொண்டாடுகிறார்கள். ராஜா ஈகை திருநாள் வாழ்த்துக்களை அவங்களுக்கு கண் சபிக்கிற சகோதரி சகோதரிக்கும் மற்ற இஸ்லாமிய மதத்தின் அனைவருக்கும் ஈகை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய நிறைந்த ஆசீர்வாதங்களும் அணுவினாடியும் என்றென்றும் கிடைக்கும் சொல்லி ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதரர்களையும் சகோதரிகளையும் நான் ஏ பார்த்து வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
வஜிதா முகமட் குடும்பத்தினர்கள் மற்றும் ஏனைய எல்லோருக்குமே.
சகோதரி வஜிதா முகமது வஜிதா முகமது எல்லோரும்
ஆ சரி, நன்றி. கலங்க வேண்டாம், கண்ணீர் விட வேண்டாம், எல்லாமே சரியாக வரும். நம்பிக்கை கொள்ளுங்க. ஏன் அழுதீங்க ஆரம்பத்தில்?
நன்றி சகோதரி, நன்றி.
சரி சரி, எல்லாம் நன்றாக வரும். நன்றி. ராஜினி அல்பன் சொல்லுவாங்க. வணக்கம்.
வணக்கம் வாணியவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். அருட்சகோதரி பௌஸ்தீனா காட்சியில் கண்டதை ஆண்டவர் தோன்றிய வேளையில் இயேசு வெண்ணிற ஆடை அணிந்தவராகவும் வலது கையை உயர்த்தி ஆசீர்வதிப்பவர் போலவும் இடது கையால் வெண்ணிற ஆடையின் மார்பின் இதய பகுதியை தொட்டுக்கொண்டும் அந்த தொட்ட இடத்திலிருந்து ஒரு சிவப்பும் மற்றொன்று வெளிறிய மங்கலான நிறங்கொண்டதாக இரு ஒருங்கும் கதிர்கள் வெளிவரக் கண்டேன். அமைதியாக நின்ற ஆண்டவரை கருத்தூன்றி உற்று நோக்கிய போது அவரை ஆன்மா மிகுந்த பயபக்தியால் நிறைந்து போய் பெரும் மகிழ்ச்சியால் நிறைந்திருந்தது. அப்போது இயேசு அவரிடம் கூறியதாவது: இப்போது காணும் சாயலை ஒத்ததாக ஒரு சாயல் வரைந்து நிறந்தீட்டி அடியில் இயேசுவே நான் உம்மில் நம்பிக்கை வைக்கின்றேன் என்று ஒப்பமிடுவாயாக. இந்த சாயலுக்கு பெருமதிப்பு கொடுத்து திருநிலைப்படுத்தும் எவ்வான்மாவும் அழிந்து போகாது என நான் வாக்களிக்கின்றேன். மாசில்லா கன்னியே மாதாவே உம்மில் நேசமில்லாதவர் நீசரே ஆவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மூதாதை தாயாசை முற்போவமற்றாய் ஆதி இல்லாதோரை மாதே நீர் பெற்றாய். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. வணக்கம் ராஜினி அல்போன்ஸ் அவர்களே. வாருங்க நேம்ஸ் பிலிப்ஸ் அவர்களே, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே.
வணக்கம்.
எப்படி உற்சாகமாக நலமாக இருக்கின்றீர்களா?
நல்ல உற்சாகம், நீங்கள் நலம் தானே?
நாங்களும் மகிழ்வாக உற்சாகமாக இருக்கின்றோம். நன்றி. நீங்களும் எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நற்சிந்தனை தொடரிலே ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நா ஐந்து என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை பாட்டை இன்றைய நற்செய்தியின் வாசகமாக இன்றைய திருப்பாடல் ஏழை கூவி அழைத்தான் ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார் என்கிறது திருப்பாடல் முப்பத்தி நான்கு. நற்செய்திக்கு முன் வார்த்தொழியாக அல்லேலூயா அல்லேலூயா. நம் நம் ஒளி நம் ஒரே மகன் மீது நம்பிக்கை வைக்கும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா. இன்றைய நற்செய்தி வாசகம் புனித யோவான் எழுதியது. அதிகாரம் மூன்று திருவசனங்கள் பதினாறிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு நிக்கோதேமுடம் கூறியது, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். அவர் மீது நம்பிக்கை கொள்வோர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவதில்லை. ஆனால் நம்பிக்கை கொள்ளாதோர் ஏற்கனவே தீர்ப்பு பெற்றுவிட்டனர். ஏனெனில் அவர்கள் கடவுளின் ஒரே மகனிடம் நம்பிக்கை கொள்ளவில்லை. ஒளி உலகிற்கு வந்திருந்த செயல்கள் தீயனவாய் இருந்ததால் மனிதர் ஒளியை விட இருளையே விரும்பினர். இதில் தான் அவர்களுக்கு எதிரான தண்டனை தீர்ப்பு அடங்கியுள்ளது. தீங்கு செய்யும் அனைவரும் ஒளியை வெறுக்கின்றனர். தங்கள் தீச்செயல்கள் வெளியாகிவிடும் என அஞ்சி அவர்கள் ஒளியிடம் வருவதில்லை. உண்மைக்கு ஏற்ப வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகின்றார்கள். இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கின்றார்கள் என்பது வெளியாகும். இயேசு கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய இறை வார்த்தை நம் வாழ்வாக. விசுவாசத்தின் வெளிப்பாடு தன்னிலே மறையு மறைபொருளாக மரித்து விண்ணக இறையருளின் ஆற்றலால் புது வாழ்வுக்கு பிறக்கின்றது. இந்த உலகில் ஒன்று எப்படி இயங்குகின்றது என்பது தெரியாமலேயே பலவற்றை நாம் பயன்படுத்திக் கொண்டு இருக்கின்றோம். மின்சாரமோ தொலைக்காட்சியோ வானொலியோ எப்படி இயங்குகின்றது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அவைகளை நாம் பயன்படுத்துகின்றோம். அவற்றை பற்றி முழுமையான அறிவு இல்லை என்றாலும் கூட அவற்றின் பயன்பாட்டில் நாம் எந்தவித சுணக்கமும் காட்டுவதில்லை. காற்று விரும்பிய திசையில் வீசுகின்றது, அதன் ஓசை கேட்கின்றது. ஆனால் அது எங்கிருந்து வருகின்றது, எங்கு செல்கின்றது என்பதும் நமக்கு தெரிவதில்லை. அதை போலவே தூய ஆவியாரை பற்றிய நமது அறிவும் ஆவியின் செயல்பாடு எப்படி என்பதையும் நம்மால் அறிய முடிவதில்லை. ஆனால் தூய ஆவியின் செயல்பாடு ஒவ்வொரு மனித வாழ்விலும் கலந்திருக்கின்றது என்பது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆவியின் வல்லமையிலும் செயல்பாட்டிலும் நம்பிக்கை வைக்கும் போது நமது வாழ்க்கை மாற ஆரம்பிக்கின்றது. பூரணமான அறிவு நம்மிடம் உண்டா? அறிவும் வளர்ச்சியும் ஓர் விடயத்தில் பூரணம் பெறுவது சாத்தியம். ஆனால் எல்லாவற்றிலும் பூரணம் பெறுவது சாத்தியம் அல்ல. பல தடவைகளில் எங்கு நாம் பூரணம் எங்கு நாம் பூரணமாய் இருக்கின்றேன் என எண்ணுகின்றேனோ அதில் நான் முழுமை அடைவதில்லை. அதிலும் அறியாமை உள்ளது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலும் இயேசு கூறிய வார்த்தைகள் பலவற்றிலும் கற்றுத் தேர்ந்தவராக நிக்கோதேமுவுக்கு புரியவில்லை. இயேசு முன்வைக்கும் புதிய பிறப்பு என்பது அவருக்கு புதிய பாடம் அல்ல. ஆனால் சட்டங்களை கடைபிடித்து வாழும் அவருக்கு புது பிறப்பு தேவையற்ற ஒன்றாக தென்படுகின்றது. வேதத்தில் கைதேர்ந்த இவர் தெருப்போதகரான இயேசுவை சந்திக்க தன்னையே தாழ்த்தி கொண்டது முதல் பாராட்டுக்கு உரியது என்றாலும் இயேசுவின் போதனையை புரிந்து கொள்ள முடியாது என்று தன்னையே மூடிக்கொள்ளும் இவரின் இரண்டாம் கட்டம் பரிதாபத்திற்கு உரியது. புரியாமைக்கு மறு பல காரணங்களை சொல்லலாம். ஒன்று அறிவு வளர்ச்சி இல்லாமை, மற்றொன்று அது அறிவிருந்தும் புரிய விரும்பாமை. கடவுள் தரும் அருளை கேள்விக்கு உள்ளாக்காமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் எப்படி என்ற கேள்விகளை கேட்டால் நம்மால் சரியான பதிலையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அறிவினால் ஆற்றலினால் கண்டுபிடித்து விடலாம் என்றால் தவறாகவே நாம் புரிந்து கொள்வோம். நல்ல கருத்துக்கள் யாரிடமிருந்து வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் போது வாழ்வு வளர்ச்சியடையும். முன்னேற வழிகாட்டிட அதை பயன்படுத்தும் பொழுது எங்கும் புது பிறப்பு உருவாகும். உண்மைக்கும் மாற்றத்துக்கும் எதிரான நம் இதய கதவுகளை வேண்டுமென்றே அடைக்கின்ற போது நம்மில் ஆணவம் அதிகரிக்கும். இவ்வாறான விளக்கமற்ற சூழ்நிலைகள் நம் வாழ்வில் எத்தனை எத்தனை. உங்கள் வானகத்தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல் நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள். எவ்வாறான நிறைவை இறைவன் எம்மிடமிருந்து இழந்து கேட்கின்றார்? தன்னிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெறுவர் என்கின்றார் இயேசு. இன்றைய இந்த இறைவார்த்தை மட்டில் நமக்கு எவ்வளவு பூரணமான விசுவாசம் உள்ளது! இவ்விசுவாசம் எம்மில் எவ்வளவு பூரணமாக உள்ளது!
மண்ணுலகு சார்ந்தவர்களால் வாழாமல் சார்ந்தவர்களாய் வாழாமல் விண்ணுலகு சார்ந்தவர்களாய் வாழவும் தூய ஆவியில் புது பிறப்பு அடைந்து விடுதலை அனுபவம் பெறவும் ஆண்டவராகிய இயேசுவே, நீர்தாமே எம் தாகம் தீர்க்கும் தலைவர், நீர்தாமே எம் வாழ்வில் எல்லாமும். உம்மை அடைந்தாலன்றி நாங்கள் அமைதி காணப்போவதில்லை. உமது உயிர்ப்பில் மட்டும் எங்களை வழிநடத்தும் என்று வேண்டிக் கொண்டு, என் இயேசுவே உம்மை நான் மறவே மறவே, என்னாலும் உம் அருளை நான் பாடி மகிழ்ந்திருப்பேன். என் இயேசுவே உம்மை நான் மறவே மறவே. நல் காலை வேளையிலே நலம் கூறலும் கதிர் போலே என் வாழ்வில் காலை வந்திடும் போது எழும் கதிர் நீயாவா. இயேசுவே உம்மை நான் மறவே மறவே. என் ஆசையாயிரமா உம்மாலே நிறைவு பெற என் பாசவலைகள் நாசக்கனிகள் உம்மால் அருந்து விடும். என் இயேசுவே உம்மை நான் மறவே மறவே. இந்நாளும் உம் அருளை நான் பாடி மகிழ்ந்திருப்பேன். என் இயேசுவே உம்மை நான் மறவே மறவே என்று வேண்டிக் கொண்டு திருமதி Vaani NadaMohan உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறைவேண்டல் இறை சிந்தனை எழுந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் அன்பாகவும் வாழ வேண்டும். நீங்கள் எடுத்துக் கொள்கின்ற எல்லா முயற்சிகளும் சிறந்து செலுத்தி மேம்பட்டு போய் வளர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இறைவனின் அருளும் அன்பும் ஆசையும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டி வாழ்த்திக் கொண்டு உங்களிடம் வேண்டி அன்பாக விடைபெறுகிறேன். திருமதி Vaani NadaMohan. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் வாணிமொழியா நடேசன் அவர்களே.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு நேற்று பாமுழு தேவனிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுடன் கூறிக்கொண்டு நந்தியமந்தி தியானேசன். இன்று பாஸ்கால் காலத்தின் இரண்டாம் ஞாயிறின் மூன்றாம் நாள் புதன்கிழமை ஏழாயிரத்தி நாற்பத்தி நாலாவது ஆக்கமாகும். கிறிஸ்தவ நற்சிந்தனை. கிறிஸ்தவரை சிறை வைக்கலாம், கிறிஸ்துவின் போதனை மீதுள்ள நம்பிக்கை சிறை வைக்க இயலாது. உண்மை என்னவென்று அறிந்தவன் உலக செல்வங்களை எல்லாம் உதறிவிட்டு உண்மை ஒன்றே பற்றி கொள்கின்றான். அதற்காக தன்னுயிரையும் கொடுக்க தயங்குவதில்லை. காரணம், உண்மை அவனை விடுவிக்கும், வாழ வைக்கும் என உணர்ந்தவன் அவன். இங்கே சீடர்களும் இயேசுவை சிக்கென பிடித்து கொண்டதால், அவர் மீது நம்பிக்கை கொண்டதால், நற்செய்தி அறிவித்ததால் சிறை வைக்கப்படுகின்றனர். முடக்கு மூலையில் அமர வைக்க பார்க்கின்றார்கள். புரட்சியாளர்கள் புதைக்கப்படலாம், புரட்சிகளை புதைக்க முடியுமா? இதோ நெருப்பு கனலாய் புறப்பட்டு விட்டார்கள். சீடர்கள் சிறை கம்பிகளையும் காவலர்களையும் தாண்டி உண்மையை பறைசாற்ற ஆரம்பித்து விட்டார்கள். இனி காற்றுக்கேது கட்டுப்பாடு? இன்றைய நற்செய்தி அறிவிப்பு பணியில் பங்கொள்கின்ற ஒவ்வொருவரும் நினைவில் கொள்ள வேண்டியதும் இதுதான். உண்மைக்கேற்ற ஒளியில் வாழ வேண்டும். எதை செய்தாலும் கடவுளோடு இணைந்தே செய்ய வேண்டும். நம்மை அடக்க நினைக்கும் அனைத்து தன்னல சிறைகளையும் தகர்த்தெறிய வேண்டும். இறைவனில் நம்பிக்கை வேண்டும். அவருடைய ஆசிரை பெற முயற்சி முயற்சி வர வேண்டும். அர்ப்பண மலராய் வந்தேன், அர்ச்சனையாக்கினேன் என்னை. அர்ப்பண மலராய் வந்தேன், அர்ச்சனையாக்கினேன் என்னை. மனமில்லாத மலரானாலும் இதழ் வழியே போனாலும் வேள்வியிற் சேர்த்து கொள்வாய், அந்த வேதியில் நிறைவு கொள்வேன். வந்தோம் வந்தோம் வந்தோம், தந்தோம் தந்தோம் தந்தோம். விதி என்னும் சகதியில் சாய்ந்தேன், புவி அதிபதி உன் திட்டம் மறந்தேன். மதி இல்லாதவனானாலும் விழி இழந்தே நான் போனாலும் சுதியுடன் சேர்த்து கொள்வாய், நான் கவியுடன் பாட்டிசைப்பேன். அர்ப்பண மலராய் வந்தேன், அர்ச்சனையாக்கினேன் என்னை. அர்ப்பண மலராய் வந்தேன், அர்ச்சனையாக்கினேன் என்னை. நன்றி, வணக்கம் கலைவாணி.
நன்றி, வணக்கம். டைமுக்கு ஓடி வந்துட்டீங்க. நன்றி, நன்றி, வணக்கம். வணக்கம். காலை நேர சிந்தனைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. பொது சிந்தனைகள் அல்லது சமய சிந்தனைகள் இருப்பின் உறவுகள் இணைந்து சிறப்பித்துக் கொள்ளலாம். நேரம் எட்டு நாற்பத்தி ஐந்து. ஓம், என்ன சொல்கிறீங்க?
கோபி சொல்ல குடிச்சிட்டு வாரேன்.
சரி சரி, குடிச்சிட்டு வாங்க. காலநிலை நல்ல அழகாக இருக்கின்றது. சூரிய பகவான் அந்த மாதிரி பிரகாசத்தை தருகின்றார். ஆகவே இன்று எங்கள் பகுதியில் இஸ்லாமிய மக்கள்கள் அழகாக புது ஆடையெல்லாம் அணிந்து மிக குதூகலமாக கொண்டாடி கொண்டிருப்பார்கள். எங்கள் பகுதியில் கூடுதலாக அவர்கள் தான். ஆகவே எல்லோருக்குமாக இனிய ஈக திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஈத் பெருநாள் சொல்வார்கள். வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம்.
வணக்கம்.
வணக்கம்.
அஹ் வஜிதா மு- முகமது வஜிதா குடும்பத்திற்கும் அனை அனைவருக்கும் அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பில் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை கூறுகின்றோம்.
அதானே வஜிதா முகமட்டா முகமட் வஜிதா.
அதுதானே இன்றைக்கு இருந்தாலும் அப்படி.
இனி அவர்களுக்கு பின்னால் என்ன பேர் இருக்குன்னு தெரியாது.
ம்.
நல்ல காலநிலையும் நல்ல வடிவாக கொண்டாடலாம்.
ஆமா, இங்க இங்கேயும் ஒருக்கா இருட்டு, இப்ப வெயில் இருக்குது.
நேற்றெல்லாம் கொஞ்சம்
ஒருக்கா இருட்டிச்சுது, அப்புறம் இப்ப வெயில் இருக்கு.
நேற்று கொஞ்சம் விதப்பிள்ளையாக இருந்தது. இப்போ நல்ல சம்மர் மாதிரி சந்தோஷமாக கொண்டாடி கொண்டு இருப்பார்கள். அழகாக புது உடுப்பெல்லாம் போட்டு நல்ல சந்தோஷமாக இருக்கும். இங்கே எங்கள் பகுதி பார்க்குறதுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போவார்கள், பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போவார்கள்.
ஆமா.
அப்படி நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு.
இருக்குதானே வாணி. இல்ல இரவு இரவா சா சாப்பிட்ற ப அது வேறு. என்ன பகல்ல சாப்பிடாம இரவு சாப்பிட்றோம், அது வேறு. வேறு.
அப்போ உங்கள்கிட்ட இனி வஜிதா இனி என்ன மொழியில் சொல்கிறது? இனி என்ன மொழியில் வஜிதா அவ்வளோ நாளும் சிந்தனையை சொன்னது, வஜிதா என்னத்தை சொன்னவர்?
இல்ல இல்ல, அவ நேற்று சொன்னதான் ம்.
இதைத்தான் இன்றைக்கு அவரை நோன்பு அனுஷ்டிக்கின்றார்கள். இரவுல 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 எல்லாம் முடிய ஜாமம் தான் சாப்பிட்றது.
ஆ, இன்றைக்கு தானே வேற கடைசி.
ரெண்டு மூணு மணி சாப்பிட்டுட்டு திரும்ப அடுத்த நாள் தான் சாப்பிட்றது.
ஆ, ஆ.
ரஜினி அக்கா சிந்தனை கேட்குறீங்க தானே வச்சு அடுத்த சிந்தனை ஒரு செவ்வாய்க்கிழமையும்
சொல்லுங்க. ஆமாம், கேட்டேன் நான். இல்லை, அது நான் இப்படி ரெண்டு மூணு இது வாரது அதான் நான் இது
அதை செய்துட்டு இன்றைக்கு அவங்க நாற்பத்தொரு நாள் நினைக்கிறேன். அதை இன்றைக்கு அவர்கள் முழு பூர்த்தியாக ஆக்குகின்றார்கள்.
ஓ,
அதாவது இன்றைக்கு அவர்களோட வருஷம் மாதிரி. நேற்று சொல்லியிருந்தார், புது உடுப்பெல்லாம் வாங்கி ஆக்களுக்கெல்லாம் கிஃப்ட்டுகள் கொடுத்து ஹோலெல்லாம் புக் பண்ணி எல்லாரும் சேர்ந்து இருந்து சமைச்சு சாப்பிட்டு ஓட பண்ணி எல்லாம் சொல்லியிருந்தார் தானே. சரி மக்
இதுல ஒரு ஒற்றுமை தான் அது.
ஆ
இந்த இது இந்த இப்படியான இதுல அந்த அவ எல்லாரையும் இந்த பக்கத்துல உள்ள ஆட்கள் உறவுகள் எல்லாரையும் சேர்ந்து அப்படி ஒரு இதா செய்கிறது அது.
ஆமாம் ஆமாம். இப்போ எங்களுக்கு பக்கத்தில் முதல் இருந்தவர் பிறந்துட்டார். ஒவ்வொரு வருஷமும் தருவார், கஞ்சி தருவார், அப்போ இருந்துட்டு தருவார். ஆனால் இன்றைய நாளில் ஏதாவது ஸ்வீட்டோ சாப்பாடோ. இப்போ அவர் மாதிரி பண்ணியிருக்கிறார் ரெண்டாவதாரமாக. அவர் தொடர்புகள் குறைவு தான் இப்போ இது வரைக்கும் இல்லை உண்டு. அதான் கேட்டு சாப்பாடு கிடைக்குமோன்ட்டு.
அது வந்த புது ஆளா இருந்தா தெரியும் உங்களுக்கு.
ம்
வந்தவ வந்து புது ஆளாண்டா இப்ப அவ உங்களோட பழகையில தானே வந்து கொஞ்ச காலம் போனா சில நேரம் சரியா வரும்.
இல்லை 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 அவர் வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு. இல்லை இல்லை கண்டாலும் சொல்கிறது நான் காண்றது குறைவு தானே.
ஆ.
அப்போ நானும் ஏதாவது கொடுக்குற சத்திர சித்திர தெய்வங்களா. அவர் போன வருஷமாக தட்டுனாராம்.
ஆ.
அப்போ நான் என்ன பிடிக்கலாம் போச்சுன்னு சொன்னேன். சரியல்ல பாப்போம் முண்டைக்கு. அப்படி நல்லா இருக்கும் சாப்பாடுகள்.
<laughs>
இனி அவர்கள் போவார்கள், உறவுகள் வருவார்கள், இவர்கள் போவார்கள். என்னென்னா அந்த சாப்பாடெல்லாம் சமைச்சு அந்த டிஷ்ஷில் வச்சு இப்படி கவர் பண்ணிவிட்டு கையிலேயே இப்படி கொண்டு போவார்கள்.
ம்.
பேக்கிலெல்லாம் வைக்க மாட்டார்கள் நினைக்கிறேன், எனக்கு தெரியல. பக்கத்தில் அது பார்க்க ஆசையாக இருக்குது. ஊரில் கறிகள் மூடிக்கொண்டு போவோம்
ஓ! அது அப்படி வழியா வெளிச்ச இதா கொண்டு வருவினம் பேக்ல வைக்காம.
பக்கத்து வீட்டுக்கு, அப்படி தான் கொண்டு வார்களோ.
ஆ, ஓ, ஆ.
அது பார்க்க ஆசையாக இருக்கும். மூடி வடியாக கவர் பண்ணி தான் கொண்டு வார்கள்.
<laughs>
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கைகளில் ஏதாவது இருக்கும், வருவார்கள். வந்து எல்லாரும் வந்து சாப்பிடுவார்கள். நல்லா இருக்கும் அதை பார்க்க. ம் அப்படி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவார்கள். பிறகு ஹோல் எல்லாம் எடுத்து செய்கிறவர்களாக இருக்கும். பிறகு எல்லாரும் மீட் பண்ணுறது.
நீ வஜிதாவுக்கும் வாழ்த்துக்களை கூறுவோம்.
ஆ
வஜிதா வந்தாவா இப்ப? வேற இல்லைன்னு நான் உங்களுக்கு உள்ளுக்கு போயிட்டேன், டிவி கஃபே போட போயிட்டேன் வாணி.
<laughs>
அஹ் உங்களுடைய திருநாள் வாழ்த்துக்கள், நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் உரித்தாகுக.
சரி, அவர் கேட்டுக்கொண்டிருக்க மாட்டார், டூ பிஸியாக இருப்பார். வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளுவோம்.
ஆஹ்
ஆமாம் ஆமாம். அவர் இன்றைக்கு பிள்ளை, பேர பிள்ளைகள், மருமக்கள் இப்படி குதூகலமாக
எல்லாரும்.
அப்படிதான்.
கொண்டாடுகிறார் என்று நேற்று சொன்னார். மகள் விட்ட போய் செய்கிறோம்ண்டு.
உம்
அப்புறம் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் மண்டபங்கள் எடுத்து எல்லோருமாக சந்தித்து செய்வதாக சொன்னார். இப்படியாக அவர்கள் பக்கம் போக போகின்றது. ஆ ஏனைய உறவுகள் எழும்ப இல்லை. நேரம் எட்டு ஐம்பது ஒன்பது ஐம்பது உங்கள் நாட்டில் ரெஸ்ட் எடுக்கிறார்கள் அல்லது மக்கள் பர பரபரன்று
ஒன்பது மணி ஐம்பது நிமிடங்கள்.
உழைக்க ஓடுகின்றார்கள் மக்கள். சரி, உழை
உம் எத்தனை நாலு பேர் தான் இதுல நிக்கிறோம்.
ஆ பா பாலநண்ணன் பாலநண்ணா சென்று விட்டார்.
நீங்களும் ஜெயாக்காவும் நாலு பேர் தான் நிக்கிறோம்.
ம்
நல்ல விஷயம் என்ன?
அது நல்ல விஷயம் தானே. ஆக்கள் கூட வந்தாலும் கதிரைகள் காணாம போயிடும். பேருந்து அப்படி அளவோடு இருக்கிறது நல்லது.
ம்.
சரி, பொது சிந்தனை யார் பக்கமும் இல்லை. நாங்கள் அடுத்து இன்றைய பொருட்சொல் என்னவா இருக்கின்றது?
மூட்டு மூட்டு.